ஐயா, இடைக்காட்டு சித்தர் வந்து பாத்தீங்கன்னா thiruvannamalai யில தான் வந்து வாழ்ந்து ஜீவ சமாதி அடைஞ்சதா சொல்றாங்க. அது உண்மையா ஐயா?
அது உண்மை, உண்மைதான். அதுல நூத்துக்கு நூறு உண்மை. இன்னைக்கு வந்து பொய் சொல்லலாம், உண்மையானது வந்து அவர் இங்கதான் இடையர், அதாவது வந்து ஆடு மாடு மேய்ச்சிக்கிட்டு இங்கேயே இருந்திருக்காரு. அவரை பார்த்தா அந்த ஆடு மாடை மேய்ச்சிட்டு கொடுக்கறத வச்சு அது ஏதோ வாழ்ந்துகிட்டு இருந்திருக்காரு. அவர் தான் ஃபர்ஸ்ட் வந்து இங்க அடி எடுத்து இருந்தவர். ஒருத்தருக்கு தீராத வயிற்று வலினால இந்த இடத்துக்கு போனா தீத்துருன்னு சொன்னோன்னா, வாப்பா பரமசிவம் அனுப்பிச்சு வச்சாரான்னு கேட்டிருக்காரு. அப்ப இவனுக்கு அப்பனா தெரிஞ்சு போச்சு, அறிஞ்சிச்சு புரிஞ்சிச்சு தெரிஞ்சு சொன்ன இடம் இந்த இடம் தான். அறிஞ்சிச்சு புரிஞ்சிச்சு தெரிஞ்சிச்சு, நீ யாரு அனுப்பிச்சு விட்டேன்னு தெரியும். அப்ப அவர் மண்ணும் பொண்ணா எடுத்து கொடுத்துருக்காரு, சௌரியமாயிருச்சு. அது ஒண்ணு, வல்லாள மகாராஜ் ஒண்ணு, அந்த மாதிரி எல்லாம் இருக்கு. ஆனா அவர் வந்து இருந்தது, நீங்க எங்க சிலை வச்சிருக்கீங்களோ அந்த சிலைக்குள்ள இருந்ததை எடுத்து நீங்க வெளியில மாடு மேய்க்கிற இடம் சொல்லி அங்க வச்சிருக்காங்க. உண்மையான இடம் உள்ளதான், ஆஹ்
ஐயா, இடைக்காட்டு சித்தரோட ஜீவ சமாதி எங்க ஐயா இருக்கு?
கோயிலுக்குள்ள இருக்கு. மூலஸ்தானம் தான் அவருடைய இருந்த இடம்.
மூலஸ்தானம் தான் இருந்த இடம்,
மூலஸ்தானத்தை இருந்த இடம் இவங்க எதுக்குன்னு வெளியில எடுத்து கொண்டு வச்சிருக்காங்க. இந்த மாடு மேய்க்கிற இடத்துல இது இவங்களா எடுத்து சும்மா கல் சிலையில வச்சிருக்காங்க. உள்ளதான் அது இருக்கு, உள்ளதான் இருக்கு.
உள்ளதான் இருக்கு. அவரோட ஜீவ சமாதி உள்ளதா இருக்கு.
கண்டிப்பா ஜீவசமாதி. அப்படி இல்லைன்னா இன்னைக்கு பேர் யாருக்கு? அவருக்கு தான் பேரு, வேற பேர் இழங்க முடியாது. ஒவ்வொரு மலையிலையும் ஒவ்வொரு சித்தர் அடங்கியிருக்காருன்னா, அகத்தியர் எங்க அங்க போனாரு, கோரக்கர் எங்க போனாரு, இவர் எங்க போனாரு, திருப்பதி யாரு, கொங்கணர் யாரு, இந்த நவகோடி சித்தர்கள் முப்பத்தி மூணு கோடி தேவர்கள் இருந்ததுதான் இவங்க ஆட்டையை போட்டு வச்சுக்கிட்டாங்க. எங்க இருந்தோ வந்தவன் அணிவிக்கிறான், நம்ம இருக்கிற ஆள பிச்சைக்கார மாதிரி அலைய விட்டுட்டாங்க.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா thiruvannamalai அண்ணாமலையார் கோயிலுக்குள்ளதான் வந்து பாத்தீங்கன்னா இடைக்காட்டு சித்தரோட ஜீவ சமாதி இருக்குது.
உள்ளதான் இருக்கு. ஆஹ் ஆமா
அதை வந்து பாத்தீங்கன்னா இப்ப வெளியே எடுத்துட்டு வந்து வச்சுட்டாங்க, அந்த கல் சிலையா வச்சுட்டாங்க.
ஆமா, தெரியாது.
ஆனா யாருக்குமே தெரியாது, தெரியாத இது ஒரு விஷயம்.
ஆமா,
சரிங்க ஐயா. அதுக்கப்புறம் இடைக்காட்டு சித்தர் வந்து பாத்தீங்கன்னா இங்க எதுக்கு ஐயா வந்தாரு?
அவர் இங்க வந்து நல்ல இடம், ஒரு அமைதியான அவருக்கு வந்து வேண்டிய இடம் இந்த இடத்துல. ஏன்னு கேட்டீங்கன்னா எல்லா இடத்துலயும் எல்லாம் செஞ்சு வந்து அமைதியை நாடி வந்து இயற்கையை நாடி வந்து பஞ்சபூத சக்தியை அடக்கக்கூடிய சக்தியில இது ஒரு இடத்துல அக்னி ஸ்தானத்துக்கு வந்திருக்காரு. புரியுதா உங்களுக்கு?
சரிங்க ஐயா.
அவ அதான் சொல்றேன் இல்லை பாருங்க, உடம்பு வந்து என்ன செய்யுன்னு கேட்டீங்கன்னா சிலுக்குது பாருங்க, தெரியுதா உங்களுக்கு? இங்க பாருங்க, தெரியுதா? நீ கேட்ட கேள்வி அப்படி கேள்வி. இங்க பாரு, ரோமம் எப்படி வருது பத்தி தெரியுதா? நல்லா பாரு, அப்படியே தன்னறியாம நமக்கு வந்துடும். அது அந்த பவர் வந்தாதான் பேச முடியும். பவர் இல்லைன்னா ஒண்ணும் பேச முடியாது. சும்மா எல்லாம் எழுதி கொடுத்து படிக்கிறதுக்கு வேலை இல்லை. அவரோட அருள் இல்லைன்னா ஒண்ணுமே இல்லை. அண்ணாமலைக்கு வந்து காரணம் அவர் தான். சித்தத்தில் சிவலிங்கத்தை காண்போம்ன்ற அவர் தான் சொல்றாரு. அவர் தான், அவருக்கு தான் இது. அதுக்கப்புறம் இவங்க உல்டா பண்ணி நாட்டை வா மாத்தின உடனே இவங்க வந்து உள்ள வந்து பூந்துக்கிட்டாங்க. புரியுதா உனக்கு? அது உண்மையான சம்பவம். அவரோட ஜீவசமாதி அங்கதான் இருந்து. முதல்ல சொன்ன செத்து போய் வைக்கிறது வேற, சாகாம ஜீவனை மட்டும் உள்ள உள்ளதான். அது மேல தூக்கி வச்சு அவங்களா அடங்கிக்கிருவாங்க. ஒரு லிங்கத்தை வச்சுட்டு அவங்களா அடங்கிக்கிருவாங்க.
அப்ப வந்து பாத்தீங்கன்னா அவங்களே லிங்கத்தை வச்சுட்டு அவங்களே அடங்கிடுவாங்க,
அவங்களே லிங்கத்தை அவங்களே வந்துருவாங்க. தன்னை விளக்கு ஏத்துவாங்க பாய், கும்பிட்டுட்டு உள்ள போயிருவாங்க அவங்களே.
அவங்களே உள்ள போயிடுவாங்க.
ஐயா, இப்ப இந்த இடைக்காட்டு சித்தரோட ஜீவ சமாதியை வந்து பாத்தீங்கன்னா நம்ம போயிட்டு வணங்குறதுனால நமக்கு என்ன நன்மையா நடக்குது?
ஆஹ் ஐயா நீ என்ன நினைச்சே நடக்கும். அவரு அப்படி இருந்து தவம் பண்ண இடம் அந்த இடம். எல்லா ஜீவகாருண்யம் பண்ணியிருக்காரு. என்ன பண்ணியிருக்காரு? ஆடு மாடு எல்லாத்துக்குமே வந்தவங்களுக்கெல்லாம் எல்லாம் தான தர்மம் பண்ணியிருக்காரு. அப்பயே இந்த பாலை கறந்து கொடுத்து அந்த ஜீவகாருண்யம் பண்ண பவர் அதுல இருக்கு. அதுதான் அந்த கோசாலைன்னு வச்சு இப்ப நடத்துறாங்கல்ல, அந்த இடத்துல வெளியில கொண்டு வச்சுட்டாங்க. உள்ளதான் அவருக்கு.
ஐயா, இடைக்காட்டு சித்தர் வந்து பாத்தீங்கன்னா இந்த அவர் இருக்காருல்ல, அப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த இடுக்கு பிள்ளையார் கோவில்ல ஏதோ ஒரு யாந்திரிகம் பண்ணி மந்திரம் பண்ணி வந்து பாத்தீங்கன்னா ஒரு தகடு வச்சுதான் சொல்றாங்க.
ஆஹ் ஆஹ் ஆமா, அதெல்லாம் உண்மை. அவர் சுத்தியிலும் எல்லாம் வச்சது அவர் தான் பண்ணது. இவங்க அவங்க வச்சா இவங்க வச்சா அதெல்லாம் கிடையாது. சிவபெருமானே சேர்ந்து வந்து செஞ்சு அவரோட திட்டத்துல வந்ததுதான். ஏற்கனவே அந்த கதை சொல்லியிருக்கேன் உனக்கு. பன்னெண்டு மாத கதை சொன்னேன், இந்த கதையும் சொன்னேன். இருக்கு பிள்ளையார் என்ன கதை தெரியுதா? ஆத்தா அம்மா வயிற்றுக்குள்ள இருந்து வர்றதான், யோனி வயிற்றுக்குள்ள இருந்து வயிற்றுக்குள்ள இருந்து வர்றதான் இப்படிதான்டா உன் வாழ்க்கைன்னு சொல்லி வச்சாரு. பத்தோலோ தொத்தோலோ பொத்தோலோ பிரதானம் சொல்லிட்டு போயிட்டாரு. என்ன சொன்னாரு? பத்தோலோ தொத்தோலோ பொத்தோலோ பிரதானம். அது வரலன்னா இல்ல, மலைக்குடல் கீழே இது. இதுக்கு தான் மாட்டை வச்சு நீங்க பூஜை பண்ணி மாத்தி விட்டீங்க.
அதையா, இந்த அம்மாவோட வயித்துல இருந்து வந்து குழந்தையா வெளியில வரத்தான் இடுக்கு பிள்ளையார் கோவில்.
ஆஹ் ஆமா, வெளி ஆமா ஆமா ஆமா.
ஆஹ் ஓகே ஐயா. இடு இடுக்கு
இடுக்கு சொல்லு, இடுக்கு. அதே இது வேற வார்த்தை சொல்லு. எதுக்கு அதுக்கு வச்சிருக்கான்? இடுக்கு புடுக்கு சொல்லு. இடுக்கு புடுக்கு, இடுக்கு புடுக்கு.
இடுக்கு புடுக்கு
அக்கால ஏறி அம்மானே ஆடி விழுந்தூம்பு தண்ணின்னு சொல்லியிருக்காங்க. நீ அக்கால யாரா ஏறுவானா?
முடியாது ஐயா, தப்பு ஐயா.
அப்ப அக்கால ஏறி அம்மானே ஆடி விழுந்தூம்பு தண்ணி கெட்ட வார்த்தையா சொல்லியிருக்காங்கன்னு சொல்றாங்க. கிடையாது. அக்காலை மேல யாரு வருவா? ஈஸ்வரன் வருவாரு. விழுந்து தூம்புன்னு தண்ணி, அந்த தண்ணி உளுந்து கீழே வர்ற கோமேதங்களுக்கு தான் அந்த பேர். அக்காலை ஏறி அம்மானே ஆடி விழுந்தூம்பு தண்ணி. sithargal சூட்சுமமா வச்சுட்டு போயிட்டாங்க. அதுல இங்க சொன்னது அறிஞ்சிச்சு புரிஞ்சு தெரிஞ்சுச்சு. சொல்லுங்க, அறிஞ்சிச்சு புரிஞ்சிச்சு தெரிஞ்சிச்சுன்னு சொன்ன இடம் இந்த இடம்.
சரிங்க ஐயா, இந்த இடுக்கு பிள்ளையார் கோயிலுக்குள்ள போயிட்டு வந்தா என்ன நன்மையா நடக்குது?
ம் அந்த உன் எண்ணமே மாறிடும். நம்ம இப்படிதான்டா நிறைய பேர் செத்து போய் ரொம்ப வெளில போயிட்டு மாட்டிக்கிட்டு இழுக்கிறாங்களா இல்லையா? அதுக்காக நீ உள்ளுக்குள்ள வந்த இதை இந்த கெட்ட எண்ணம் மாறும். உனக்கு கெட்ட எண்ணங்கள் மாறும்.
கெட்ட எண்ணங்கள்லாம் மாறிடும்.
உன்னோட எண்ணம் தப்பு தப்பா நினைக்கல, அந்த எண்ணம் மாறும்ன்றக்காக அது ஒரு இது.
சரிங்க ஐயா, இடைக்காட்டு சித்தர் வந்து கிரிவலம் சுத்தி வருவாரா?
கண்டிப்பா வருவாரு.
எந்த டைம்ல ஐயா வருவாரு?
காலையில வருவாரு, இரவு வருவார், எந்த நேரம் ஆகாய மார்க்கத்துல வருவார்.
ஆகாய மார்க்கத்துல வருவாரு.
ஆகாய மார்க்கத்துல வருவார். இப்பயும் வந்துகிட்டு இருக்காரு, இப்பயும் வந்துகிட்டு இருக்காரு.
இப்போ வந்துட்டு இருக்காரு. அவர் இப்ப நம்ம பார்க்க முடியுமா ஐயா?
கண்டிப்பா பார்க்கலாம், எந்த நாள்லயும் பார்க்கலாம்.
எந்த நாள்ல பார்க்கலாம்?
அவரை உண்மையான பக்தியோட பார்த்தா பார்க்கலாம்.
எந்த நாள்லயும் பார்க்கலாம்.
எனக்கு காட்சி அளிக்கிறனாலதான் சொல்றேன். இப்ப இந்த நாடு நகரம் நாளா அழிவுன்னு சொல்லியிருக்கு. அதை திருந்தணுன்றக்காக தான் நீ நினைச்சா வருவாங்க. ஒவ்வொரு மலையிலையும் sithargal வாழ்ந்துட்டு இருக்காங்க. புரியுதா உனக்கு? இப்ப நான் எப்படி வந்து பேசுறேன், எப்படி யாரை கேட்டு பேசுறேன்னு சொல்லு. நான் பேச முடியுமா? இன்ன வரைக்கும் சாப்பிடல. சாப்பிட்டானா?
இல்ல ஐயா.
டீ குடிச்சேன். பச்சை தேன் இந்த ஜீவன் தான். உயிர் போச்சுன்னா என்ன பண்ணுவ? என்ன செய்வே நீ?
அப்படியே பொழைச்சிட வேண்டியதுதான்.
அவ்வளவுதான். இதுதான் இது. எந்த நேரம் எதுவோ அவன் மாதிரி நினைச்சிருக்கோம். புல் கட்டு கட்டிட்டு ராத்திரி மலமா மாதிரி முழிய முழி நெளிக்க கூடாது. புரியுதா உனக்கு? அடுத்த நிமிஷம் நல்லா இருக்கணும். இப்ப நீ கேட்கிற கேள்விக்கு நான் பதில் சொல்றேன். சும்மா எந்த புத்தகத்துல இருக்கு சொல்லு பாரு. எல்லாமே உண்மையை மாத்திட்டாங்க. இவங்க வந்து மாத்திட்டாங்க, சுயநலவாதிக்காக மாத்திட்டாங்க. அவங்களுக்கு ரெக்கார்டு மாத்திக்கிட்டாங்க. இப்ப எப்படி சொத்து பத்த ரெக்கார்டு மாத்துறாங்களோ அது மாதிரி அன்னைக்கு மாத்திக்கிட்டாங்க. உண்மையை மறைச்சிட்டாங்க. ஏட்டுல எழுதுன்னு பொய்யா சொல்லு பாப்போம். எல்லாமே உண்மை. ஒவ்வொரு கோயிலையும் sithargal வாழ்றாங்க, வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. உடம்பு தான் இதாகும் மொழிய அவங்க அழிஞ்சு வெளியில வந்துகிட்டு தான் இருக்காங்க. பல ரூபத்துல வர்றாங்க.
ஏன் ஐயா அப்ப அவங்க வாழ்ந்துகிட்டே இருக்கலாம்ல, எதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க செத்து போய் ஜீவசமாதி ஆயிடுறாங்க?
அதாவதுப்பா அழியாத இது உடம்பு வந்து என்ன அழிஞ்சிரும். நீ நானூறு வருஷம் ஐநூறு வருஷம் எல்லாம் வாழ்ந்துருக்காங்க. இப்ப எங்க அம்மா அப்பா அடிச்சு கொள்ள முடியுமா? எங்க அப்பா அப்பா இன்னும் கிடக்குறாங்க, படுத்த படுக்க கிடக்குறாங்க. வைத்தியம் பண்ணி என்ன பண்ண முடியும்? முடியாது. வயசு ஆச்சு. நானே சொல்லிட்டேன், நீ சேர்த்து நீ இடத்த கொடுக்கலைன்னாலும் வீட்டுல உன்னை சமாதி ஆக்கிடுறேன், நான் விடலைன்னா நானும் வந்து சமாதி ஆயிரேன்னு சொல்லியிருக்கேன். ஆசை பெண்ணாசை பொன்னாசை மண்ணாசை விடுமா சொல்லு? பெண்ணாசை மண்ணாசை பொன்னாசை விடுமா?
என்ன சார் மண்ணாசை பொன்னாசை
இது எனக்கு தெரிஞ்சு ஐம்பத்தி நாலு ரூபா பவுனு. இப்ப ஐம்பத்தஞ்சாயிரம் ஒரு பவுனு எங்க வாங்க முடியுமா?
முடியாது ஐயா.
அதுதான் நமக்கு எந்த பொண்ணு வேணாம் பண்ணு வேணாம் எது வேணாம்ப்பா. என்னைக்கு சீட்டு கிழிக்கிறோம் அன்னைக்கு போய் சேரணும். நல்லா இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கும். கத்த வித்தே கத்துக்க.
சரிங்க ஐயா, இப்ப நிறைய ஜீவசமாதிகள் இருக்கு thiruvannamalai யில.
ம் ஆமா ஆமா
அந்தந்த எல்லா ஜீவசமாதியும் வணங்குறதுனால என்ன நன்மை?
ஐயா, அவரவர்கள் நட்சத்திரத்துக்கு அது செட் ஆயிரும். யார் யாரு என்ன நட்சத்திரத்துல இதாகிறாங்களோ, பரணி நட்சத்திரம் புரியுதா உனக்கு? கார்த்திகை எங்க நடக்குது? பரணி நடக்குதா? அது மாதிரி அந்த நட்சத்திரத்துக்கு அவங்க அவங்களுக்குள்ள கர்மாக்கள் மாறுது.
நட்சத்திரத்தை எப்படி கண்டுபிடிக்கிறது நானு?
நட்சத்திரம் மேல வருது, ஆகாயத்துல வருது. இந்த ஏழு கன்னிமாருன்னு சொன்னோம்ல, ஆறு கன்னிமார் குழந்தையா இருக்காங்க இல்லையா, அந்த நட்சத்திரத்துக்கு பேர் வர்றதுதான் அது. கிருத்திகை, கார்த்திகைன்னு சொல்ற கிருத்திகை முருகனுடையது, மிருசு மிருகரீசியம், இந்த மாதிரிலாம் வருது இல்லையா? அந்த டாபிக் போனேன்னா அதுல சயின்டிபிக்கா வருது அது.
சரிங்கய்யா, இப்ப எனக்கு இந்த நட்சத்திரம் தான் இந்த ஜீவசமாதி தான் சொல்லிட்டு எப்படி நான் தெரிஞ்சுக்கிட்டு?
ஆஹ் அப்படி சொல்லு. அப்ப வந்து இந்த காந்தம்னு பாக்குறாங்களா இல்லையா, அப்ப அந்த ஏடுல அதை எழுதியிருக்கு, இன்னாரு இன்னாருன்னு. இதை ஜாதியை எழுதிட்டாங்க, எல்லா sithargalும் பேர் எழுதியிருக்காங்க. புரியுதா? பரணி, கார்த்திகை இதெல்லாம் எழுதி வர்றாங்கல்ல, இவங்க வந்து ஜாதி எழுதிட்டாங்க. அதனால ஜாதிக்கு ஒரு கோயிலை கட்டிட்டாங்க.
அதான் ஐயா, இப்ப வந்து நமக்கு என்ன நட்சத்திரமோ அந்த ஜீவசமாதி அந்த சித்தரை போய் வணங்கினா நமக்கு நம்ம கேட்கறது நமக்கு எல்லாமே நல்லதே நடக்கும்.
ஆஹ் ஆமா, கண்டிப்பா நடக்கும்.
ஓகே ஐயா, அதுதான் எனக்கு தெரிஞ்சுக்கணும்னு ஆசை.
ஆஹ் பரணி தரணி கட்டும் ஆளுன்னு சொல்றாங்கல்ல, கேட்ட நட்சத்திரம் கோட்டை கட்டி ஆளுன்னு சொல்றாங்கல்ல, அவரவர் நட்சத்திரத்துக்கு நான் வரணும். நான் சித்திரை மாசம் பிறந்தேன்னா எனக்கு என்ன நட்சத்திரமோ அதான் வேலை செய்யும். புரியுதா உனக்கு?
புரியுது ஐயா.
நான் வீட்டுக்கு ஆகாது, மக்களுக்கு ஆகுதுல, அப்பா அம்மாவுக்கு உதவி இல்லை இல்லையா? நான் என்ன செய்யறேன்? நான் யாரை நினைச்சு வர்றேன்? ஒண்ணுமே கிடையாது.
சரிங்க ஐயா, இப்போ வந்து பார்த்தோன்னா இப்போ அந்த நட்சத்திரத்துக்கு அந்த சித்தரை தான் போய் வணங்கணுமா, இல்ல எதை வேணாலும் வணங்கலாமா?
அப்படிதான் இல்ல இல்ல தெரியாதவங்க, நட்சத்திரமே தெரியாதவங்க, ஜாதகம் தவறிடுச்சு எழுத முடியாதவங்க, அவங்க என்ன பண்ண முடியும்? ஒரு புள்ளி மாறினால், ஒரு செகண்ட் மாறினா மாறிடும்லப்பா. தெரியாததுக்கு நம்ம சொல்றோம்ல, அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் மொத்தத்தை யாரையா வணங்கிக்கிறது, எல்லாத்தையும் வணங்கிக்கிறது.
எல்லாத்தையும் வணங்கிறது
அது தப்பு கிடையாது.
தப்பு கிடையாது.
எல்லாரையும் கும்பிடுறதுல என்ன இருக்கு?
கரெக்டு தான் ஐயா.
ஆஹ் எல்லாத்தையும் கும்பிடுறதுல ஒண்ணுமே தப்பு இல்லையே. அனைவருக்கும் வணக்கம் சொல்லிட்டு முடிஞ்சு போச்சு இல்லையா? கீழே விழுந்துட்டா இங்க பாரு, நீர் நெருப்பு காத்து ஆகாயம் பூமி, அதை வணங்கிட்டா முடிஞ்சு போச்சு இல்லையா? அதுலயே வந்துருது இல்லடா, அதுலயே வந்துருது.
சரிங்க ஐயா, சூப்பர் ஐயா. ஐ
பஞ்சபூத சக்தி ஆளக்கூடிய இடத்துல இது ஒரு பூமி.
பூமி tiruvannamalai ஐயா.
ஆஹ் ஆமா, ஆஹ்
இப்ப இந்த tiruvannamalai வந்து பார்த்தோன்னா நம்ம வந்து காது கொடுத்து கேட்டா ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய அப்படின்னு சொல்லுதான் ஐயா.
ஆஹ் கண்டிப்பா வருது. ஆமா,
அதை நம்மளால எந்த டைம்ல கேட்க முடியும்?
காலையில அதிகாலையில கேட்கணும். நடு சாமத்துல வந்து நீங்க உட்காந்துட்டேன்னா, இங்க பாரு, இங்க பாரு, உன் கண்ணை பாரு, பத்தியா? இங்க பாரு, தெரியுதா?
தெரியுது ஐயா.
சரீரத்தை பத்தியாப்பா? சரீரத்தை பத்தியா தெரியுதா? நீ சொன்ன உடனே இங்க பாரு, வேற மந்திரம் எதுவுமே இல்லை கண்ணு. இங்க பாரு, ஓம் நம சிவாய, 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 ஓம் நம சிவாய. பாத்தியா?
ஐயா எதுக்கு ஐயா அழுவுறீங்க?
அழுகல கண்ணு, அவங்கள வந்து உள்ள போகும்போது நம்ம மேலே போயிடுறோம்ல, இந்த மேல இருந்து ஆக்கர சக்கரா மேலே கிளம்பிடும். எல்லாருமே அழுகிறே என்ன அப்படின்னு சொல்றாங்க, கஷ்டப்படுறல. நம்ம உடம்பு அவங்களுக்கு போய் நம்ம மேலே கூப்பிடுறோம்ல. இப்ப வெளி உலகத்துக்காக ஓம் நம சிவாயன்னு சத்தம் போடுற சிவாய நம்ம சொல்றோம். அவனை போயிட்டோம்னா உள்ள போயிடும். இங்க புரியுதா உனக்கு? இங்க பாரு, கண்ணை பாரு, கிட்டக்க பாரு, கண்ணே கலர் மாறிடும். இங்க பாரு, இங்க பாரு, கிட்டக்க வந்து பாரு, இங்க பாரு சத்தம் பத்தியா?
ஆமா ஐயா, சிவப்பு கலர்ல மாறிச்சு ஐயா.
அப்ப நான் இப்ப இந்த ஆஞ்சநேயர் கிழிச்சு காட்டுற மாதிரி காட்ட முடியுமா? கண்ணில் பாரு அந்த ஒளி, அந்த கண்ணில் பாக்குறதுனாலதான் இறைவனா தான் காட்சி அளிக்கிறாங்க. நீ தப்பு தப்பா பேசினா தப்பா தானே வரும். கண்ணை பாரு.
ஐயா இப்ப யார் ஐயா வந்தது இப்போ உங்களுக்கு?
இப்ப எம்பெருமான் நீ யாரை கேட்டியோ அவர் வந்தாரு.
உங்களுக்குள்ள வந்தார் இப்போ எம்பெருமான்.
ஆமா, உள்ள வந்து சொன்னனாலதான் நான் சொன்னேன். இங்க பாரு, மறுபடி பாரு, ஓ கண்ணை பாரு, அங்க பாரு. ஓம் நம சிவாய சிவாய நம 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 அப்படின்னா வந்துடும். நீ என்ன நம்பர் நினைச்ச சொல்லு.
அஞ்சு ஐயா.
சொன்ன பத்தி அஞ்சு யாரு தெரியுமா? அதே தான். இதை நீ உன் மனசுக்குள்ள உள்ளது நான் சொல்லணும். அப்ப வந்து இறைவன் வந்து இதான் கேட்கிற கேள்வி சொல்றது. பத்துக்குள்ள ஒரு நம்பர் சொல்லுன்னு சொல்லுவேன். அந்த நம்பர்லேயே உன்னோட வாழ்க்கையை சொல்லிடுவேன். இப்ப இன்னொரு நம்பர் சொல்லு.
எட்டு ஐயா.
எல்லா கஷ்டத்தையும் நீ அனுபவிச்சுட்ட. எல்லா கஷ்டத்தையும் நீ எதுவுமே செய்வன கோளாறு ஏவல் பில்லி சுனி அத்தனையும் கஷ்டப்பட்ட. இப்பயும் நீ நல்லா இல்லை, கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்க. வெளி உலகத்துக்கு வாழ்ந்து இருக்க. புரியுதா? உன்னுடைய இடது மச்சம், இடது மர்மஸ்தானத்துல மச்சம், முதுகுல மச்சம், இன்னைக்கு வரைக்கும் கஷ்டம்தான். சும்மா இருந்தா கூட கெட்ட பேர் எடுப்ப நீ, வம்பு விலைக்கு வரும். இன்னும் ஒரு நம்பர் சொல்லு சொல்லு.
ஆறு.
பெண்ணால உனக்கு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும். பொய் சொல்லாத, நடா இப்படி மாட்டி விட்டேன்னு நினைக்காத. உண்மை இது. நீ இது வந்து ஏதாவது ஒன்று வந்து அந்த மாதிரி பண்ணிடும். இது வந்து நான் கேட்குற டாப்பிக்கில் சொல்லிடுவேன். அப்போ உள்ள இருக்க தானே சொல்லும். ரெண்டு பூ பேர் சொல்லு.
ரோஜா மல்லி.
இப்போ பத்தியா புரிஞ்சுச்சா இல்லையா? இது எல்லாமே இங்கே என்ன நினைக்குதோ அங்கே தான் வரும். என்னது இது ஒன்றும் மேஜிக் கிடையாது. என்னது இங்கே என்ன நினைக்குதோ அதான் சொல்லணும். நாளைக்கு என்ன தேதி? இன்னைக்கு தேதி என்ன தேதி?
இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருபது ஐயா.
இரு உங்க அப்பா அம்மா இருக்காங்களா?
இருக்கிறாங்க ஐயா.
என்ன செய்கிறாங்க?
வீட்டில் தான் இருக்கிறாங்க.
அவங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்க?
ஆமாம் ஐயா.
இப்போ எப்படி கஷ்டம்? நான் அவங்க பேச்சு அவங்க கேட்க மாட்டாங்க, அவங்க பேச்சு அவங்க கேட்க மாட்டாங்க. நீ வந்து உன் லைனில் நீ பார்க்குற. நீ பிறந்த தேதி என்ன தேதி?
மாசி மாதம் பதினெட்டாம் தேதி.
இங்கிலீஷ் இங்கிலீஷ் இங்கிலீஷ்க்கு என்ன தேதி?
மூணு ஐயா.
குரு ஸ்தானத்தில் நீ இருக்க. நீ செக்கு மாடு மாதிரி உழைப்ப பிரயோஜனமே இருக்காது. புரியுதா? நாகதோஷம் உனக்கு இருக்கு. புரியுதா உனக்கு? சர்ப்ப தோஷம், புத்திர தோஷம், தார தோஷம். அதனால தான் என்கிட்ட வர முடியும், இல்லைன்னா முடியாது. புரிஞ்சுட்டியா உனக்கு? என்கிட்ட வர்றவங்க அத்தனை பேர் நிறையா பேர் தான் வருவான். அதான் நாதர் முடி மேல் இருக்கும் நல்ல பாம்பு. வெளியில கத்தி பேசுறது வேற. இப்போ உன்கிட்ட பேசி ஆகணும்ல. அதுக்காக கண்ணாமண்ணான்னு பேசக்கூடாது இல்லையா? பொய் சொல்லக்கூடாது. கடவுள் உள்ள வந்திருப்பாரு. புரியுதா? மர மர அப்படின்னு சொன்னா ராம ராம ராமா அப்படின்னா அவங்க வந்து நிற்பாங்க. அது மாதிரி மர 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 ராம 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 அப்படின்னு சொல்ற மாதிரி சிவாய நம சிவாய நமன்னு சொன்னோம்னா நமக்கு, நமச்சிவாயன்னா உலக மக்களுக்கு, அரகர சம்பவ மகாதேவனா அவங்க தான். புரியுதா? அப்ப எல்லாருமே வந்துருவாங்க. இப்ப வந்தாதான் முடியும். இப்போ என் கையில தீர்த்தம். நேற்று எங்க போனேன்? சித்தருடைய பூஜை, வாழும் சித்தர் வாழ்ந்த சித்தர் பூஜை நடந்துச்சு. எனக்கு மரியாதை நம்ம முன்னில் நடந்துச்சு. நான் ஆடம்பரத்துக்காக இல்லை, இதை எடுத்துட்டு வா, அதை எடுத்துட்டு வா, நான் எங்கே போகிறது? சும்மா டப்பா செல்ல வச்சு ஏதோ போய்கிட்டு இருக்கேன். நான் எடுத்து அவங்க அனுப்புனாதான், நான் பெருமைக்காக அனுப்பலை. நீ என்ன செஞ்ச? இன்னைக்கு உலக மக்கள் எல்லாம் பார்க்குற அளவுக்கு நீ செஞ்சுக்கிட்டு இருக்க. கெடுதலும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை வச்சு பாரு, நக்கலா பண்ணுவான்ல.
நம்மளுக்கு இடைஞ்சல் பண்ணவனுக்கெல்லாம் குத்தும் இல்லை. எத்தனை பேர் திருட்டு போய் நான் காட்டி கொடுத்தேன்னா எல்லாரும் ஜெயிலுக்கு போயிருப்பான். அவனுக்கு பென்ஷன் வராது, சம்பளம் வராது. அவ்வளோ கெடுதல் பண்ணாங்க. எனக்கு பணம் முக்கியம் கிடையாது, அன்பு தான் முக்கியம். யார் வந்தாலும் அன்பா பேசணும், நல்லதை பேசணும், சரியா? ம் அன்பே சிவம்.
ஐயா, thiruvannamalai கிரிவலம் சுத்தி வர்றதுனால என்ன ஐயா நன்மை நடக்குது?
ஆ அனைத்த நன்மையும் நடக்குது. நல்லது நினைச்சவங்களும் நல்லது நடக்குது, கெட்டது நினைச்சவங்க நடக்கிற கொள்ளைக்காரருக்கு நல்லது நடக்குது, நல்லவங்களுக்கு நல்லது நடக்குது. கொள்ளை அடிக்கிறாங்க பத்தியா, அவங்களுக்கு காலம் இருக்கு. ஆடு மாடு மாதிரி இடிச்சிட்டு போறவங்களும் இருக்கு. நல்லதை செய், நல்லதே நடக்கும்.